அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ. அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே பூனம் சாரீ தான். வேறு வேறு கலரில் வேறு வேறு டிசைனில் இருக்குது. பூனம் சாரீ வந்து உங்களுக்கு நார்மலாகவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். கட்டிக்கிறதுக்கு, மெயின்டைன் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸி தான் அந்த சாரீ. ஏன்னா இது வந்து வாஷ் பண்ணது நார்மல் வாஷ் தான். நீங்கள் சும்மா மிஷினில் போட்டால் கூட ஒன்றும் செய்யாது. அந்த மாதிரியான ஒரு சாரீ தான். கலர் தான் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த வாட்டி. கலரு, டிசைன் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் டிசைனை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுங்கள். ஆர்டர் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரியை நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டரை போட்டுக்கலாம். நீங்கள் என்றைக்கு ஆர்டர் பண்ணீங்களோ அன்னையிலேருந்து 2லேருந்து 3 நாளில் உங்களுக்கு சாரீ வீட்டுக்கு வரும். அப்படி சாரீ வீட்டுக்கு வரும்போது நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அதாவது பார்சல் வந்தோடனே பிரித்து எடுக்காமல், பார்சல் வந்ததும் அதை பிரிக்கிறதுக்கு முன்னாடி பிரிச்சுட்டு அப்படியே நீங்கள் வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கணும். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ப்ராடக்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அப்படி இல்லை ரீஃபண்ட் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ரீஃபண்ட் கொடுத்துருவோம். மற்றபடி வேறு எந்த காரணங்களுக்காகவும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணுவோம், ரீஃபண்ட் மட்டும் கிடைக்காது உங்களுக்கு. மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த சாரீ வந்து எல்லாரும் கட்டிக்கலாம், யார் வேணாலும் கட்டிக்கலாம். இப்போ நான் எங்களா ஏஜில் இருக்கவங்க தான் கட்ட முடியுமா அப்படின்னா கிடையாது. வயசானவங்க கூட கட்டிக்கலாம். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா. வயசானவங்களுக்கு மேக்ஸிமம் காட்டன் சாரீ தான் பிடிக்கும். உங்களுக்கு பூனம் சாரீ பிடிச்சிருந்தா நீங்கள் அவங்களுக்கும் வாங்கி கொடுக்கலாம். இந்த சாரியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 325 ரூபா தான். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. சாரீக்கு ப்ளவுஸ் கிடையாது. அதனால தான் இந்த ரேட்டு 325 ரூபா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக முன்னாடியே வந்துடும். நான் என்ன சாரீ போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நான் ஏன் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும், நான் போய் கடையில் போய் எடுத்துக்குவேனே அப்படின்ட்டு. நீங்கள் கடையில் போய் எடுத்துக்கலாம், முடியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு அலைச்சல் ஜாஸ்தி. அதே மாதிரி கடையில் வச்சு விற்கும்போது ரேட்டும் கூட இருக்கும். இப்போ நம்ம ஆன்லைனில் பண்ணும்போது நம்ம மேனுஃபேக்சர் ரேட்டுக்கோ இல்லை ஹோல்சேல் ரேட்டுக்கோ கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி அலைச்சல் மிச்சம். இப்போ நீங்கள் போகணுன்னா நீங்கள் தனியாக போக போகிறது கிடையாது, ஃபேமிலியில் எல்லாரையும் கூட்டிகிட்டு போவீங்க. அப்போ அதுக்கு ஆகிற செலவு, போக்குவரத்து செலவு, இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது ஆன்லைனில் நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அது ரொம்பவே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில 1-2 பேர் வந்து ஏமாத்துறவங்க இருப்பாங்க. காசு வாங்கிக்கிட்டு ஒழுங்காக சாரீ அனுப்ப மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களை போய் நீங்கள் ஏமாறாமல் கரெக்டான ஆளுகிட்ட நீங்கள் வந்து ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் பொருள் உங்கள் கைக்கு வரும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.